செய்திகள் தொடர்கின்றன. தீபாவளியை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருளர் பழங்குடியின மக்களுக்கு SRM பல்கலைக்கழக அறங்காவலர் ஈஸ்வரி அம்மா சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. SRM பல்கலைக்கழக அறங்காவலர் ஈஸ்வரி அம்மாவின் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் அஞ்சூர் கிராமத்தில் உள்ள இருளர் பழங்குடியின மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த பகுதியில் ஏறத்தாழ இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று பிற்பகல் அவர்கள் அனைவருக்கும் சுட சுட பிரியாணியும் தித்திக்கும் இனிப்பு வகைகளும் வழங்கப்பட்டன. இதுகுறித்து பேசிய அப்பகுதி மக்கள், SRM கல்வி குழுமம் தங்களுக்கு தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வருவதாக நெகிழ்ச்சி தெரிவித்தனர். தீபாவளியான இன்று பிரியாணி விருந்து அளித்துள்ள ஈஸ்வரி அம்மாவுக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வில் SRM குழுமம் வளாக வாழ்வு அலுவலர் திருமுருகன், சுகாதார ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் அஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து இங்கே முப்பத்தி ஏழு குடும்பமாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த ஒரு வசதியும் இல்லாமல் நாங்கள் கை ஓய்ச்சாதான் கஞ்சி. நாங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச போது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் கூட இருக்கும். என்னோட பெரிய பெரியவங்களா இருந்தவங்கலாம் எனக்கு தெரிஞ்சே இவ்வளோ வருஷம் ஆகுது இருக்கிறோம். என்னவோ கடவுள் புண்ணியத்துலேயும் இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரிங்க புண்ணியத்துலேயும் ஏதோ எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். ஆனால் இன்னைக்கு ஈஸ்வரி அம்மாளுக்கு நன்றி, ரொம்ப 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 நன்றி. அந்த அம்மா இன்னைக்கு தீபாவளி பண்டிகை அதுவும் எங்களுக்கு கறி சாப்பாடே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. எஸ்ஆர்எம்லேருந்து வந்திருக்காங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் ஏதோ குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உடம்பு சரியில்லைன்னா அடிக்கடிக்க வந்து எங்களை செக் பண்ணுவாங்க. SRM காலேஜ் வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு தான் போக தெரியாமல் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் SRM காலேஜ்லேருந்து வந்து எங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ செஞ்சுருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி நலத்திட்டத்தில் இருக்கிறோம் மேடம். ரொம்ப நன்றி.
தீபாவளியை முன்னிட்டு எங்க ஊருக்கு வந்து எஸ்ஆர்எம்ல இருந்து ஃபுட்டு கொடுத்தாங்க, பிரியாணி கொடுத்தாங்க. அது எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சாப்பாடு கொடுத்த ஈஸ்வரி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.